வணக்கம். மாலை நேர ஓட்டின் முடிவுகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஏதோ சீசன் செவன் போயிட்டுருக்க மாதிரி இல்லை போயிட்டுருக்கு. பழைய ஓல்டு கண்டஸ்டன்ட் மாதிரி எல்லாமே வந்துட்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னும் ஒருத்தவங்க வந்ததாக சொல்கிறாங்க, நம்ம பார்க்காதவங்க ஒருத்தவங்க அந்த எழிலுக்கு தங்கச்சியாக நடித்தாங்கல்ல, அவங்க வந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான். ஒரு லட்ச ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டு. ஸோ ஓ ஓட்டுகள் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டுகள் முத்துக்குமரனும் இவங்களும் வரும்போது வரல அப்படிங்கிறது தான். இப்போ இவங்களுக்கு ஜாக்லின் கிடையாது. ஜாக்லினுக்கு வந்து வர ஓட்டுகள் எப்போதுமே தொடர்ந்து கன்சிடராக அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திணறுது. அப்படி என்னென்னா இன்னொருத்தவங்களுக்கு, அதாவது சௌந்தர்யா ஓட்டுகள் பிரியுது, இவர் முத்துக்குமரன் ஓட்டுகள் பிரியுது அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி கூட வச்சுக்கலாம். அதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஜாக்லின் அவருடைய கேம் தெரிஞ்சு போச்சு. மூணாவது பிளேஸில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ டாப் யார் வந்தாலுமே, முத்துக்குமரன் வந்தாலுமே அவர் சௌந்தர்யா வந்தாலுமே இந்த டாப் த்ரீயில் அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சொல்ல முடியாது, இதுக்கப்புறம் அவங்களுடைய இடம் மாறலாம், ரெண்டாக மாறலாம், இல்லை ஃபஸ்ட்டாக மாறலாம் அப்படிங்கிறது தான். தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த வாரத்திலிருந்து அந்த டிக்கெட் டு ஃபினாலேயில் அவங்க கொடுக்குற அந்த எஃபர்ட் தான், அவங்க போடுற அந்த எஃபர்ட் வந்து கொஞ்சம் கேமை வந்து மாற்றி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு ஒன்றுக்கு முன்னேறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தது மஞ்சரி. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்திங்கன்னா பதினாறு புள்ளி அறுபத்தி ஏழு. ஓட்டு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு ஓட்டுகள். இப்போ முத்துக்குமரனுடைய ஓட்டுகள் இவங்களுக்கு கொஞ்சம் பிரியுது, அதை நல்லா கவனிச்சிருப்பீங்க. ஏன்னா முத்துக்குமரன் வரும்போது இவங்க நாலாவது இடத்துக்கும் அஞ்சாவது இடத்துக்கும் தள்ளப்படுறாங்க, இல்லைனா கடைசி இடத்துல கூட இருக்காங்க. ஆனால் முத்துக்குமரன் வரலன்னா இவங்களுக்கு ஓட்டுகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டாப் ஃபைவ்ல இவங்க ஒரு அஞ்சாவது இடத்துல வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ அடுத்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லாருமே வரப்போகிறாங்க. அதனால தான் வந்து இந்த வாரம் வந்து இது கிடையாது, அது என்ன சேவ் பண்ணுவாங்க இல்லையா, நாமினேஷன் ப்ரீ பாஸ், அது வந்து கிடையாது அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அப்போ அடுத்த வாரம் எல்லாருமே வருவாங்க. அப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரம் நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் டாப் ஃபைவ்ல யார் இருக்க போகிறான்னு. அதுக்கு கீழே இருக்கவங்களாம் டக்கு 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 டக்குன்னு அனுப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து பார்க்கலாம். இவங்களும் வந்து டிக்கெட் டு ஃபினாலேயில் இவங்களுடைய கண்டிப்பாக வெறித்தனமாக இறங்கி விளையாடுவாங்க அப்படிங்கிறது தான். அது நல்லாவே தெரியும் இவங்க எப்படி விளையாடுவாங்கன்னு. அதனால் ட ரொம்ப ஃபிசிக்கலாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சும்மா அந்த சும்மா அந்த டிக்கெட்டை ஒளிய வைக்கிறது, பாலை பொறுக்கிறதுன்னு இல்லாமல் நல்லா ஓடி ஆடி விளாண்டா இப்போ அந்த செங்கல்லா செங்கல்லா டாஸ்க் எல்லாருமே பாராட்டுறாங்க இல்லையா? இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லேயும் இந்த மாதிரி ஒரு கேம் போனதில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப பரபரப்பை வந்து எட்டியிருந்தது அந்த செங்கல்லா செங்கல்லா. அதனால் எனக்கு தெரிஞ்சு சிக்ஸில் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆறாவது இதில் வந்து இவங்க தனலட்சுமி இவங்கெல்லாம் அந்த கன்வேர் இதில் மணிகண்டன் இவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும். அடுத்தது ராணவ் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி ஒன்று, ஓட்டுடைய எண்ணிக்கை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. டாப் ஃபைவ்ல வருவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அடுத்த வா ரெண்டு வாரமாக அவர் கை சரியில்லை. அடுத்த வாரம் அவர் விளையாடும்போது கரெக்டாக விளையாடுவாரா இல்லை பிக் பாஸ் இவர் அலோவ் பண்ணுவாரா அப்படிங்கிறது எனக்கு சரியாகவே தெரியல. மேபி அவருக்கு கை நல்லாச்சு அப்படின்னும் பொழுது அவர் விளையாட ஆரம்பித்தாருன்னா அதை வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவருக்கு வந்து ஓட்டுகள் எப்படி வரப்போகுது, ஏன்னா வெளியில் பிஆர் உருட்டுகள்னு சொல்லி போயிட்டுருக்கு. முத்துக்குமரனுக்கு பிஆர் இருக்குது, இவங்களுக்கு ம சௌந்தர்யாவுக்கு இருக்குது, ராணவுக்கு இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தவங்க பெரியா வந்து ஒவ்வொருத்தவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் இனிமே தான் தெரியும். நீங்கள் இப்போ ஜாக்லினுக்கு இருக்குன்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெக்ஸ்ட் வீக்லேருந்து வந்து ஓட்டுகள் கண்ணாபுண்ணான்னு விழும். இதில் யா எந்த பிஆர் இப்போ போட்டி வந்து யார் ஜெயிக்க போகிறாதுன்னு கிடையாது, எந்த பிஆர் ஜெயிக்க போகிறாங்க, யாருடைய பிஆர் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ போட்டியே. அந்த அளவுக்கு தாறுமாறாக இறங்கி வேலை பார்க்குறானுங்க. அதை தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து வரவங்களுக்கு அது ஒரு குழுவாக இருக்கும். ஓ, இந்த பிஆர் வச்சுருந்தா நம்ம அடுத்த வாட்டி நிறைய ஓட்டுகள் வாங்கலான்றதை கனெக்ட் பண்ணி அடுத்து ஒன்பதாவது சீசன் வருவாங்க அப்படிங்கிறது தான் பார்க்கலாம். அடுத்தது வந்து பவித்ரா பதிமூணு புள்ளி முப்பத்தோரு பர்சன்டேஜ். இன்றைக்கி ஓட்டுகள் வைஸ் வந்து எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க ஃப்ரெண்டு உள்ளே வந்திருக்காங்க. இவங்களுக்கு நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. பட் பவித்ரா அடுத்த லெவலுக்கு அவங்கள புஷ் பண்ண முடியுமாங்கிறத தெரியலை. ஏன்னா டாப் ஃபைவ்ல இவங்க வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் அதை அவங்க அடுத்த வாரம் அந்த கடைசி இதில் இவங்களும் ட டஃப்பாக விளையாடுறாங்க. போன வாரம் இந்த செங்கல்லா செங்கலாக இருக்கட்டும், முதல் டாஸ்க்லலாம் ஃபஸ்ட்டுலாம் நல்லா எல்லாருக்கும் டஃப் கொடுத்து விளையாண்டவங்க தான். பார்க்கலாம், இவங்களுக்கு நிறைய வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விஜய் விஷால் பன்னெண்டாயிரத்தி சாரி பன்னெண்டு புள்ளி எழுபத்தொம்போது பர்சன்டேஜ். ஓட்டு வைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இவர் எப்படி சொல்கிறது, இவரை பார்க்குறதுக்கு அந்த எழில் இதாக இருக்காங்கல்ல, எழிலாக நடித்தப்போ ஒருத்தவங்க தான் அவங்க வந்ததாக சொல்கிறாங்க. பட் அது உருட்டா என்னன்னு தெரியல, நான் சரியாக ஃபாலோ பண்ணல இன்றைக்கி, அதனால் தெரியல. பட் வந்தால் நல்லா தான் இருக்கும். இவருக்கு நிறைய க்ளூ கொடுக்கணும். ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து பெருசாக க்ளூ கொடுக்காம போயிட்டாங்க.
கொடுத்துருப்பாங்க, அப்பப்போ வீட்டில் எல்லாம் சொல்லி வச்சுட்டு வந்திருப்பாங்க. இப்போ எனக்கே வந்து ஒருத்தவங்க பேர் சொல்கிறேன், அவங்க யாரும் சொல்ல விரும்பலை, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படிங்கிறதுனால சும்மா கையே கையை மட்டும் தேய்ச்சிக்கிட்டே நின்னாங்க. அவங்க வீட்டிலேருந்து வந்தவங்க மட்டும் இப்படி இப்படி கையை ரெண்டு கையும் இப்படி இப்படி சம்மந்தமே இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்காக அவங்க பண்ணுறாங்கன்னு நான் யோசித்தேன். அப்புறமா எதுக்குடா இதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு, மேபி அது குழுவாக கூட இருக்கலாம். வீட்டில் வரும்போது எனக்கு ஆதரவு இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு செய்கையை செய்யுங்க, இல்லைன்னா வேறு மாதிரி எதாவது செய்யுங்க நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கூட நிறைய நம்ம எதிர்பார்க்காதது கூட நிறைய உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நம்மளே உள்ளே இருக்கோம், நம்ம போகும்போது சொல்லிட்டு போவோம்ல, நீ வரும்போது எனக்கு வந்து இவ்வளோ ஆதரவு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீ பண்ணினா நான் புரிஞ்சுக்குவேன், இல்லை ஆதரவு இல்லை நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்படி செஞ்சினா நான் புரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது குழுலாம் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை நோட் பண்ணியிருக்க மாட்டோம், அவங்க நோட் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா இப்போ ஒருத்தவங்க வந்து அம்மா பேசாமையே இருக்கட்டும், அப்பா மட்டும் நல்லா பேசணும் அப்படின்னா இதுக்கு ஒரு அர்த்தம், இப்படி நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே டீப்பாக பார்த்தா தெரியும். சிலர் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. மேபி அதெல்லாம் கேமில் சகஜம்தான். அதை எப்படி சொல்கிறது, அவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு விளையாடுறது தான் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜெஃப்ரி பன்னெண்டு புள்ளி ப பதினேழு பர்சன்டேஜ் ஓட்டுக்களுடைய எண்ணிக்கை எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இந்த வாரம் இவர் போவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அந்த ஓட்டுகள். அடுத்தது பார்த்திங்கன்னா அன்ஷிதா பதினொன்று புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜ் ஓட்டுகளோட எண்ணிக்கை அறுபத்தெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்க எப்படி போகிறாங்க அப்படிங்கிறது இந்த வாரம் பார்ப்போம். ஏன்னா இத்தனை வாரம் நல்லா காப்பாற்றி விட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்களை காப்பாற்றினா இவங்க அடுத்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலில் இவங்க இருந்தாங்கன்னா நல்லா வேறு மாதிரி சம்பவம் பண்ணுவாங்க. நல்லா பார்த்தீங்களா, ஜாக்லின்னு இவங்க கூடலாம் ஃபைட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாரம் கண்டென்ட் எகரும், டிஆர்பி எகரும் அப்படிங்கிற ஒரு இது கூட வைக்கலாம். ஸோ அதனால் இவங்களை அனுப்புவாங்களான்றது தெரியல. மேபி நாளைக்கு நாளைக்கு தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன், நாளைக்கு என்ன நிலவரம், கள நிலவரம் அப்படிங்கிறது. ஸோ இதுதான். இதில் வந்து இன்றைக்கி அருணை பார்க்கறதுக்காக அர்ச்சனா வந்திருக்காங்க அப்படிங்கும்போது எல்லாமே வந்து ஒரு ஒரு வகையான ஆடியன்ஸை வந்து அருண் பக்கம் திருப்புறதுக்கு, போன வாட்டி அர்ச்சனாவுக்கு ஓட்டு போட்டவர்கள் இந்த வாட்டி அருணுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக கூட அவங்க உள்ளே வந்திருக்கலாம். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அர்ச்சனாவுக்கு வந்து போன வாட்டி இருந்தது பிரியா சாரி பிரதீப்போடைய வாக்குகள் தான் அவங்க பக்கம் போச்சு. இல்லைன்னா அவங்களுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்காது. அதுக்கப்புறம் அவங்க இண்டிவிஜுவலாக சில விஷயங்கள் பண்ணாங்க இல்லையா, அதை வச்சு தான் அவங்களுக்கு ஓட்டு விழுந்தது. அதனால் அந்த வெறித்தனமான ஓட்டுகள் இங்கே வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா போன கேம்லாம் மறந்துட்டாங்க மக்கள் எல்லாம். இந்த வாரம் இந்த வா இந்த வாட்டி யார் அப்படிங்கிறது தான் அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். மேபி அது ஒரு சிலர் அர்ச்சனாவை பிடிச்சவங்க அவருக்கு அருணுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த போல் விஷ்ணுவை பார்க்குறதுக்காக விஷ்ணு வந்திருந்தார், சௌந்தர்யாவை பார்க்குறதுக்காக சாரி.
போன வாட்டி சௌந்தர்யா வந்து இவங்களுக்கு பேசியிருந்தாங்க. சௌந்தர்யா வந்து கிராமத்து வீடுன்னு ஒன்று ஃபஸ்ட்டு சீசன் முடிஞ்ச உடனே ஒன்று பண்ணாங்க. அதிலலாம் அவங்க கலந்துருக்காங்க. இந்த மாதிரி கிராமத்தில் போய் வாழ்கிற மாதிரி இதெல்லாம் விஜய் டிவிலே தான் போட்டாங்க. பிக் பாஸ்க்கு ரிலேட்டடாக உள்ளது தான் அது. பட் அதில் அதுலேருந்தே இவங்க இருக்காங்க. விஷ்ணு வந்தனால ஏதாவது பெரிய மாற்றங்கள் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். வி விஷ்ணுவுக்கு வந்த ஓட்டுகள்லாம் அவரை பிடிச்சி வந்தது. அர்ச்சனாவுக்கும் விஷ்ணுவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டே தான். அர்ச்சனாவுக்கு பி இப்போ பிரதீப்போடைய ஓட்டுகள் இவருக்கு வந்து இவருக்கு சொந்தமாகவே இருந்த அவருடைய கேமை பார்த்து பிடிச்சவங்க தான். அதனால் அதுவும் இவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். அதில் வீட்டுக்குள்ளே நடந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சியான தருணங்கள்லாம் நிறையா இருக்குது. பட் அது நீங்களே எபிசோடில் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ லென்த் அதிகமாக போகக்கூடாதுன்னு பார்க்குறேன். நம்ம நாளைக்கு காலை ஓட்டிங்கில் சந்திக்கலாம். ஏன்னா காலை ஓட்டிங் உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டு. ஏன்னா நாளைக்கு பத்து மணிக்கு மேலே தான் வந்து விஜய் சேதுபதியே வருவார். அதுக்கு முன்னாடி ஓட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இந்த கீழே இருக்கிறவங்கள மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக பண்ணுவாங்க. ஜெஃப்ரிக்கும் அன்ஷிதாவுக்கும். ஜெஃப்ரிக்கு பண்ண வாய்ப்பு இல்லை, ஆனால் அன்ஷிதாவுக்கு பண்ணுவாங்க. ஏன்னா அன்ஷிதா தான் இப்போ கடைசியாக இருக்காங்களா. இப்போ அன்ஷிதாவுடைய ஓட்டுகளை வந்து இன்றைக்கி நைட்டு ஆரம்பித்தாங்கன்னா தூக்கிட்டு அப்படியே ஒரு மூணு இடம் தள்ளி மேலே நிறுத்த ஃபஸ்ட்டுலாம் கொண்டு போக மாட்டாங்க. ஜெஃப்ரிக்கு மேலே பவித்ராவுக்கு விஷாலுக்கு மேலே கொண்டு போய் நிறுத்துவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். அதை நம்ம காலைல வீடியோவில் நான் கரெக்டாக உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய வேலைகள் நடக்கும். அதை நம்ம காலைல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.